மார்க்கத்தை ஏற்படுத்த இந்த நிகழ்ச்சியை தயாரித்தவங்களுக்கு நன்றி. அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க, நாங்க முன்னாடி பல இவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஆணினுடைய விழா எலும்புல இருந்தா பெண்கள் உருவானாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அதாவது பெண்கள் உருவானாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நீங்க முஸ்லீம்ல தெரியும் பெண்களுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் கொடுத்திருக்கீங்க, கொள்கைகள்லாம் இருக்கு. அப்ப திருமணம் ஆகாத பெண்கள் எப்படி உருவாகாங்க, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க ஆதாம் ஏவாள் அப்படியே படிப்படியா தான் மனிதன் உருவானான் அப்படின்னு சொன்னீங்க. அதனால அந்த உருவமற்ற இறைவனை நீங்க வழிபட்டு இருக்கீங்க, அதை வந்து ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அல்லாஹ் அப்படின்ற ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அதை பெண்ணுன்னு சொல்றது. ஆனா நாங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டின், அதாவது கிறிஸ்டின் இந்து அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரு சமத்துவம் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் பெண்கள் சாதனையாளர்களும் நிறைய இருக்காங்க. இப்ப பெண்களுக்கு நீங்க உங்க மதத்துல சம உரிமை கொடுத்திருக்கீங்களா? அது வந்து கொள்கையில இருக்கா? நீங்க செயல்பட்டு இருக்கீங்களா? அதான் என்னோட கேள்வி.
அதாவது ஒரு கேள்வி தான் கேட்கணும் மட்டும்ல, ரொம்ப திறமையா ஒரு கேள்விக்குள்ளேயே பல கேள்வி வச்சுட்டாங்க. ஒரு கேள்வி மாதிரி நினைச்சிட்டாங்க, பல கேள்வி கேட்டுவிட்டாங்க. ஆனா ஒரு கேள்வி தான், ஒரே விஷயத்தை தான் இப்படி பல பிரிவா கேட்டிருக்கிறாங்க. இப்ப கடவுள் வந்து ஆம்பளை மாதிரி கடவுள் வந்தான் போனான்னு சொன்னான்னு சொல்றோம். வேற வேற மார்க்கங்கள்ல எல்லாம் கடவுள்ல கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஆண் கடவுள், ஒரு சிவன் இருந்தா ஒரு பார்வதி, ஒரு சரஸ்வதி, ஒரு லட்சுமி, ஒரு விஷ்ணுன்னு இப்படி ஆம்பளை பொம்பளையும் மாறி எல்லாம் இருக்குது. பாதி ஆம்பளை பாதி பொம்பளை எல்லாம் கூட இருக்கு. அர்த்த நாரீஸ்வரர்லாம் என்ன செய்யுது, பாதி சைடு ஆணு பாதி சைடு பெண்ணுலாம் அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்க கடவுளே ஆனா தானே சொல்றீங்கிறது ஒரு அழகான கேள்வி. ஆனா Islam த்துல வந்து கடவுள் ஆண்லாம் கிடையாது. நீங்க கடவுள் ஆணுன்னு நினைச்சா அப்புறம் பெண்ணு தேவைன்னு வந்துடும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் என்பவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதான் Islam நம்பிக்கை. அவனை ஆண் என்று சொன்னா அவனுக்கு பொண்டாட்டி தேவைப்பட்டுரும், பெண் என்று சொன்னா புருஷன் தேவைப்பட்டுரும். அப்ப கடவுள்ங்கிறவனுக்கு பொண்டாட்டியும் இல்லை புருஷனும் இல்லைங்கும் பொழுது நம்மளை எல்லாம் படைச்சவன் அவன் நம்மள மாதிரி தான் இருக்கணும்னு ஒண்ணு கட்டாயம் கிடையாது. அவன் ரெண்டு மற்றவனாக இருக்கிறான். அதான் வந்து Islam த்து நிலைப்பாடு. ஆனா இந்த சந்தேகம் ஏன் வருதுன்னு கேட்டா, அவனை பத்தி சொல்லும் போது இப்ப அவன் தான் நானே சொல்றேன், அவன் சொல்றதுனால ஒரு ஆம்பளை மாதிரி தான் வருது. அதனாலதான் அப்படி சொல்றான், கடவுள் சொன்னானு கடவுள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கிறாள்னு சொல்வது இல்லை. அதனால யாருக்கும் ஆம்பளை மாதிரியான ஒரு தோற்றம் வருதே தவிர முஸ்லிம்கள்ல யாருமே கடவுளை ஆண் என்ற ஒரு நினப்புல சொல்றதே கிடையாது. கடவுள் ஆண் நினைக்கவும் கூடாது. இதுதான் உண்மை. இந்த இன் போட்டு ஏன் சொல்றோம்னு கேட்டா, மனிதனுடைய பாஷையில தான் கடவுளை பத்தி குறிப்பிட வேண்டி இருக்குது. மனிதன் அவனுடைய மொழியில என்ன வச்சுக்கிறானோ அதைத்தான் கடவுளுக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப கடவுள் வந்தது போனதுன்னு சொன்னோன்னு வைங்க, ஆடு மாடு மாதிரி நினைச்சுக்கிடுவான். கடவுளை பத்தி பேசும் பொழுது அது இதுன்னு சொல்றோம்னு வைங்களேன், ஆடு மாடு மாதிரி போயிடும். இல்லு போட்டா பொம்பளையா போயிரும், இன்னும் போட்டா ஆம்பளையா போயிரும். கடவுளுக்கு யூஸ் பண்றதுக்குன்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கானடா வச்சிருக்கல. நம்ம மொழியில கடவுள் மணி ஆம்பளை வந்தான், பொம்பளை வந்தால் ஆடு வந்தது, அது மாதிரி பிரிச்சான்ல. கடவுளுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்களா? இல்ல, இந்த இருக்கிற மூணு ஒண்ணு எடுத்து போட வேண்டியிருக்கு. அதனாலதான் உன்னை வந்து இன்னும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. அதனால வந்ததே தவிர வேற ஆண் என்பதற்காக அதை இன்னும் போடவே கிடையாது. கடவுள் சொன்னதுன்னு வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது ஒரு தப்பு கிடையாது. அப்படி ஒரு பழக்கத்துல வந்ததுனால சொல்றமே தவிர கடவுள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஆண்களையும் பெண்களையும் படைத்தவர் கடவுள்.